Hello guys, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பார்க்கவே அழகாக கலர்ஃபுல்லாக இருக்க இந்த தேங்காய் பாறை எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து தேங்காய் பர்ஃபின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க. எங்கள் லட்டு குட்டிக்காக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அதில் வந்து நிறையா தேங்காய் உடைச்சாங்க. அதில் மிச்சமாக இருக்க தேங்காய் இது தான். இதை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலான்னு சொல்லி தான் அதை ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துருவுனிங்கன்னா அது மேலே இருக்க அந்த சரடெல்லாம் வந்து கீழே விழுகாமல் இருக்கும். இதில் வந்து தேங்காய் வந்து ரொம்ப ஒயிட் கலரில் இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். திருவின தேங்காவை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் இது ஒன்று. அதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வெறும் மூணே மூணு பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சோம் இந்த தேங்காய் பர்பி. நீங்கள் வந்து இது கூட நட்ஸு இல்லைன்னா கிரேப்ஸு அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் இது சிம்பிள் வே. சரி, இதை வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுருங்க. மாற்றி வச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து இது கூட ரவை ஆட் பண்ணியிருந்தோம். ஒரு அரை கப் அளவுக்கு, அஞ்சு கப் அளவுக்கு தேங்காய், அரை கப் அளவுக்கு ரவை அந்த மாதிரி எடுத்திருக்கோம். இதை இந்த கப்பில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நாங்கள் வறுத்து வச்சுருந்த ரவையை வந்து எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன ரவையாக இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் காட்டுறல இந்த கிளாஸ் அளவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து நான் சர்க்கரை எடுத்திருக்கோம். ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் சொன்ன கப்பில் அதே கப் அளவுக்கு, எந்த கப்பில் நீங்கள் சர்க்கரை எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்துட்டு அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இந்த சர்க்கரைலாம் வந்துட்டு நல்லா கரைஞ்சி நுர மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கும்போது அதை சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி பாகு மாதிரி வரும். அது வரைக்கும் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அத்தை வந்து லைட்டாக வந்து கலருக்காக கேசரி பவுட்ரு போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த கலர் வந்திருக்கு. பாருங்கள், நல்லா எல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா நுர மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து ஏலக்காய் வந்து தட்டி நம்ம வந்து அந்த தேங்காய் கூட சேர்த்து வச்சுக்கலாம். நான் ரெண்டு ஏலக்காய் தட்டி இது கூட சேர்த்து வச்சுருக்கோம்.
அப்புறம் ரவை. இது எல்லாத்தையும் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க, டக்கு டக்குன்னு போடணும். இப்போ வந்து அந்த பாகு வந்து ரெடி ஆகிருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு தட்டில் வந்து தண்ணி ஊற்றி அதில் இப்படி ஊற்றி பார்க்கும்போது கையில் ஒட்டுச்சுன்னா அது ஒன்றும் ஆகலைன்னு, செட் ஆகலைன்னு அர்த்தம். அதுக்குள்ளே நம்ம ஒரு பெரிய பிளேட் எடுத்து அதில் வந்து எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கலாம். நெய் அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் அது ரெண்டில் ஏதாவது வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பாகு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க அந்த ட்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காய், ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து ரவை, இது எல்லாத்தையும் வந்து போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டு நல்லா வந்து செட் ஆக விடுங்க. தேங்காய் போட்டு நல்லா செட் ஆனதுக்கப்புறம் ரவையை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நம்ம எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கோம்ல அந்த பிளேட்டில் எடுத்து ஊற்றிட்டு அது கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் பீஸ் போட முடியும். ஸோ அப்போயே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.